இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். சிரிய நாட்டு மன்னனுடைய பெயர் பெற்ற படை தளபதியாக இருந்தவர் நாமான். இந்த நாமான் தொழுநோயால் பாதிக்கப்படுகின்றார். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட பிறகு அதை எப்படி சரி செய்வதென்று தெரியவில்லை. காரணம், தொழுநோய் என்பது ஒரு கொடி நோயாக கருதப்பட்ட காலம். அது மட்டுமல்லாமல் அந்த தொழுநோயிற்கு மருந்தை இல்லாமல் இருந்த ஒரு காலம். தொழுநோயை கடவுளால் மட்டுமே குணப்படுத்த முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்தது. அது உண்மையான ஒன்றும் கூட. பிறகு அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தவித்த போது அவனுடைய வீட்டிலே வேலை செய்து கொண்டிருந்த இஸ்ரேல் நாட்டை சார்ந்த ஒரு யூத சிறுமி என்ன சொல்லுகின்றார், இஸ்ரேல் நாட்டிலே நீங்கள் நிச்சயமாக அங்கு சென்றீர்கள் என்றால் நலம் பெறுவீர்கள் என்று அந்த நாமானிடத்திலே சொல்லுகின்றார். பிறகு நாமான் சிரிய நாட்டு மன்னனிடத்திலிருந்து ஒரு மடலை பெற்றுக்கொண்டு இஸ்ரேல் நாட்டிற்கு செல்லுகின்றான். இஸ்ரேல் நாட்டிற்கு சென்று அந்த அரசனிடத்திலே மடலை கொடுக்கின்றான். அந்த மடலை வாங்கி படித்த உடனேயே அந்த இஸ்ரேல் நாட்டு மன்னன் சொல்லுகின்றான், நான் என்ன கடவுளா நான் என்ன கடவுளா இந்த நோயை குணப்படுத்துவதற்கு? அவன் என்னோடு போரிடுவதற்காக என்று வழி தேடுகிறான் என்று தன்னுடைய ஆடைகளை எல்லாம் கிழித்து கொண்டார். ஏனெனில் தொழுநோயை கடவுளால் மட்டுமே குணப்படுத்த முடியும். இதை அறிந்த எலிசா இறைவாக்கினர் நாமானை என்னிடத்தில் அனுப்பி வையுங்கள் என்று சொல்லுகின்றார். நாமானும் எலிசாவிடத்தில் செல்லுகின்றார். நாமான் சென்ற பிறகு முதலில் நம்பவில்லை. ஆனால் கடைசியிலே எலிசா இறைவாக்கினர் சொன்னதை செய்து நலம் பெறுகின்றான். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, பலவிதமான நோய்களுக்கு குணமளிப்பவர் கடவுள்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவர்கள் மருந்து கொடுத்தாலும் கூட நோய்க்கான குணத்தை நலனை அளிப்பவர் இறைவன்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் சாலமோனின் ஞான நூலிலே நாம் வாசிக்கின்றோம். பதினாறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்படுகின்ற வசனங்கள், பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு குணத்தை அளிக்கவில்லை, மாறாக ஆண்டவரின் வாய் சொல்லே அவர்களுக்கு நலத்தை அளிக்கின்றது என்று நாம் வாசிக்கின்றோம். ஆக எந்த விதமான மருந்தோ பச்சிலையோ அல்லது களிம்போ உடல் நலத்தை அளிப்பது கிடையாது. மாறாக கடவுளுடைய வாய் சொல்லை கடவுளே நலம் அளிக்கிறார் என்பதை எடுத்து கூறுகின்றார். ஆக நம்முடைய வாழ்விலே நமக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கடவுளிடத்தில் தான் இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடவுளால் குணப்படுத்த முடியாத நோய் என்று ஒன்றுமே கிடையாது. நாம் இறைவனிடத்தில் நம்பிக்கையோடு செல்லுகின்ற பொழுது இறைவன் நிச்சயமாக எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தி நமக்கு ஆசீர்வாதத்தை அளிப்பார். லூக்கா நற்செய்தி எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி எட்டிற்குள்ளாக இருக்கின்ற இறைவசனங்கள் நமக்கு இந்த உண்மையை ஆழமாக எடுத்து கூறுகின்றது.
பன்னிரண்டு ஆண்டுகளாக ஒரு கை ஒரு பெண்ணானவள் இரத்த போக்கினால் அவர் கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த நோய்க்காக என்று அவர் பல மருத்துவர்களிடத்திலே சென்றதாகவும் தன்னுடைய சொத்து முழுவதையும் மருத்துவ செலவிற்காக என்று அழித்தும் கூட எந்த ஒரு மருத்துவராலும் அவருக்கு குணமளிக்க முடியவில்லை என்பதை அங்கே நாம் எழுதப்பட்டிருப்பதை வாசிக்கின்றோம். ஆக எல்லா மருத்துவரிடத்திலும் சென்று தன்னுடைய சொத்து முழுவதையும் அவர் செலவழித்தும் கூட அவருடைய நோய் குணமாகவில்லை. ஆனால் நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்திலே வருகின்றார். அவருடைய ஆடையை தொட்டாலே போதும் நான் குணமாவேன் என்று அத்தனை மனிதர்கள் இருக்கின்ற பொழுது அவ்வளவு பெரிய கூட்டத்திலே அந்த பெண்மணியானவள் ஆண்டவர் இயேசுவினுடைய ஆடையை தொடுகின்றார், நலம் பெறுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைசியில் அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகின்றார், மகளே, உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னை குணமாக்கிற்று, நீ செல் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிடத்திலே சொல்லுகின்றார். ஆக குணத்தை அளிப்பவர் ஆண்டவர், குணத்தை தருபவர் கடவுள் என்பதை நாம் முதலிலே நம்ப வேண்டும். மருத்துவர்கள் கைவிட்டாலும் யார் கைவிட்டாலும் கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. நமக்கு ஒவ்வொரு நாளும் இறைவன் ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, எப்பொழுதும் இறைவன் மீது நாம் நம்பிக்கை வைப்போம். நம்முடைய உடலில் இருக்கின்ற நோய்கள் குணமாக நாம் இறைவனிடத்தில் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இறைவன் நிச்சயமாக நம் ஒவ்வொருவரையும் குணப்படுத்துவார். ஆமேன்.